நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது SPIOA educational ட்ரஸ்டில் பல்வேறு ஆசிரியர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த ட்ரஸ்டின் கீழ் இயங்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளுக்கு ஆசிரியர் தேவைகள் என்ற அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். SPIOA Educational Trust, School Road, Anna Nagar, Western Extension, Chennai 101. So இந்த ட்ரஸ்டின் கீழ் இயங்கக்கூடிய பல்வேறு பள்ளிகளுக்கு ஆசிரியர் தேவை என்ற அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியுள்ளது. மற்றும் நிர்வாகம் சார்ந்த பணியிடங்களுக்கும் ஆட்கள் தேவை என்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா தகுதி மற்றும் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்றும், அதே போன்று கூடுதல் தகுதி இருக்கும் பட்சத்தில் வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது டெட் மற்றும் சிடெட் தேர்வுகள் தேர்ச்சி பெற்றிருந்தால் நல்லது என்று கூறப்பட்டுள்ளது. பணியிடங்கள் பற்றிய தகவலை நாம் பார்க்கலாம். Vacancy for principal. So இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா சென்னை, மாம்பாக்கம், திருச்சி, எர்ணாகுளம். ஸோ இந்த பணியிடங்களுக்கு பிரின்சிபால் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இதற்கான கல்வி தகுதி போஸ்ட் கிராஜுவேட் இருக்க வேண்டும். அதே போன்று பார்த்திங்கன்னா பிஎட் தகுதி பெற்றிருக்க வேண்டும். 20 வருட அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ வயது வரம்பை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 45 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். அடுத்ததாக வேக்கன்சி ஃபார் லைப்ரரியன். ஸோ லைப்ரரியனை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பணியிடங்கள் மாம்பாக்கம், சேலம், எர்ணாகுளம். ஸோ இதற்கான கல்வி தகுதி பிஎல்எஸ் அல்லது எம்எல்எஸ் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக வேக்கன்சி ஃபார் நர்ஸ். ஸோ இதற்கான பணியிடங்கள் சென்னை, கோயம்புத்தூர். கல்வி தகுதி பிஎஸ்சி நர்சிங். அதே போன்று vacancy for clerical staff. So இதற்கான பணியிடங்கள் சென்னை, கோயம்புத்தூர், சேலம். இதற்கான கல்வி தகுதி பிகாம் அல்லது எம்காம் கிராஜுவேட். அடுத்ததாக வேக்கன்சி ஃபார் எலக்ட்ரிஷியன். ஸோ இதற்கான பணியிடம் சென்னை. கல்வி தகுதி டிப்ளமோ அல்லது டிகிரியோ ட்ரிபிள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அடுத்ததாக ஆசிரியர் பணியிடங்கள் பற்றிய தகவலை நாம் பார்க்கலாம். ஸோ வேக்கன்சி ஃபார் சென்னை, அதாவது சென்னையில் உள்ள பள்ளிகளுக்கான காலி பணியிடங்கள் பொறுத்தவரை English, Tamil, Hindi, maths, physics, chemistry, biology, social science, accountancy, economics, computer science, music and kindergarten. So இந்த பணியிடங்களுக்கு சென்னையில் இயங்கக்கூடிய பள்ளிக்கு ஆசிரியர் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று மாம்பாக்கம். ஸோ இது வந்து சென்னையில் உள்ள உள்ள மற்றொரு பள்ளி. ஸோ இந்த பள்ளிக்கு English, Hindi, maths, physics, chemistry, biology, social science, accountancy, computer science and counsellor. So இந்த பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று திருச்சிராப்பள்ளியில் social science and kindergarten. So இந்த பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று மதுரை இடத்திற்கு English, Tamil, physics, social science, economics, kindergarten and counsellor. So இந்த பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு English, Tamil, Hindi, maths, physics, chemistry, biology, social science, accountancy, computer science, physical education. Physical எஜுகேஷனை பொறுத்தவரை மேல் கேண்டிடேட் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று art and craft and kindergarten. So இந்த பாடங்களுக்கு ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று சேலம் மாவட்டத்தில் English, Tamil, maths, chemistry, zoology, social science and kindergarten. Salem மாவட்டத்தில் உள்ள பள்ளிக்கு இந்த பாடங்களுக்கான ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ அதே போன்று பார்த்திங்கன்னா, குறிப்பாக ஆர்ட் அண்ட் கிராஃப்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பிஎஃப்ஏ அல்லது diploma in fine arts with BEd முடித்திருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று கவுன்சிலர் பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா master degree for psychology and counselling in MSW, அதாவது சைக்காலஜிலையோ அல்லது எம்எஸ்டபிள்யூலையோ முதுகலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இதற்கான விண்ணப்பத்தை பள்ளியின் வெப்தளத்தில் டவுன்லோட் செய்து பின்பு ஃபில் பண்ணி உங்களுடைய கல்வித் தகுதி மற்றும் பிற இதர சான்றிதழ்களை இணைத்து 20/2/2025க்குள் அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த விண்ணப்பத்தை ஸ்பீட் போஸ்ட் வழியாக மட்டுமே அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த பள்ளியினுடைய வெப்தள முகவரி sbioaet.org என்ற வெப்தளத்தின் வழியாக நாம் இதற்கான விண்ணப்பத்தை டவுன்லோட் செய்து மற்றும் கல்வி தகுதி மற்றும் பிற இதர சான்றிதழ்களை உடனடியாக இணைத்து 20 பிப்ரவரி 2025க்குள் ஸ்பீட் போஸ்ட் வழியாக அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.